இன்றைய மன்னா. ஞானஸ்நானம் தேவனால் நியமிக்கப்பட்ட வழியை ஏற்றுக்கொள்வது. வேத வசனங்கள் மத்தேயு மூன்று ஆறு. தங்கள் பாவங்களை அறிக்கை செய்து யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். ரோமர் ஆறு மூன்று. அல்லது கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டிருக்கிற நாமெல்லாரும் அவருடைய மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறியாமலிருக்கிறீர்களா? ரோமர் ஆறு ஐந்து. ஏனெனில் நாம் அவரோடு கூட அவருடைய மரணத்தின் ரூபத்தில் வளர்ந்திருக்கிறோமானால் நிச்சயமாக அவருடைய உயிர்த்தெழுதலின் ரூபத்திலும் இருப்போம். ஊழியத்தின் வார்த்தைகள். நீதி என்பது தேவன் நியமித்த வழியில் வாழ்வது, நடப்பது மற்றும் காரியங்களைச் செய்வதன் மூலம் சரியாக இருப்பதாகும். பழைய ஏற்பாட்டில் தேவன் கொடுத்த கட்டளைகளை கடைப்பிடிப்பது நீதியாக இருந்தது. இப்போது ஞானஸ்நானத்தை நியமிக்க தேவன் யோவான் ஸ்நானகனை அனுப்பியிருந்தார். ஞானஸ்நானம் பெறுவது என்பது தேவனுக்கு முன்பாக நீதியை நிறைவேற்றுவதாகும், அதாவது தேவனின் தேவையை நிறைவேற்றுவதாகும். கர்த்தராகிய இயேசு யோவானிடம் தேவனாக அல்ல, மாறாக ஒரு பொதுவான மனிதனாக வந்தார். எனவே அவர் ஞானஸ்நானம் பெற வேண்டும், இல்லையெனில் அவர் தேவனுடன் சரியாக இருக்க மாட்டார். யோவான் ஸ்நானகனின் காலத்தில் தேவன் ஞானஸ்நானத்தை ஒரு வழியாக நியமித்தார். பரலோக இராஜ்ஜியத்தில் நுழைய விரும்பும் எவரும் யோவானின் ஞானஸ்நானத்தின் நுழைவாயிலை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. இயேசு கிறிஸ்து கூட விதிவிலக்காக இருக்க முடியாது. அவர் கூட இந்த நுழைவாயிலை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. இல்லையெனில் இந்த நுழைவாயிலை கடந்து செல்வதன் நீதி அவருக்கு இல்லாதிருந்திருக்கும். கர்த்தர் அவருக்கு அப்படி பதிலளித்த பிறகு யோவான் அவரை புரிந்துகொண்டு ஞானஸ்நானம் கொடுத்தான். ஞானஸ்நானம் பெறுவது என்பது தேவனின் பார்வையில் நீதிமானாக இருப்பதாகும். நம் ஆழ்தத்துவத்தின் முடிவுகட்டுதலும் முளைப்பித்தலும் தேவனுக்கு முன்பாக நீதியாகும். ஞானஸ்நானம் பெற்ற முடிவுகட்டுதலும் முளைப்பித்தலும் பெற்ற ஒருவர் தேவனுடன் சரியாக இருக்கிறார். தேவனின் பொருளாட்சி என்பது நம் இயற்கை மனிதனின் முடிவுகட்டுதலும் புதிய ஜீவனால் நம்மை முளைப்பிக்கச் செய்வதாகும். நாம் தேவனுடன் சரியாக இருக்க விரும்பினால் நாம் நம் இயற்கை ஜீவனின் முடிவுகட்டுதலும் அவருடைய தெய்வீக ஜீவனின் முளைப்பித்தலும் வேண்டும். முடிவுகட்டுதலும் முளைப்பித்தலும் மிக உயர்ந்த நீதியாகும். ஆமென்.